ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சண்டே நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடையை பண்ணிடலாம். ஆரம்பத்தில் நம்ம தக்காளியை பறிச்சுக்கலாம். என்னடா சண்டே அதுவுமா வெஜிடபிள்ஸை அறுவடை பண்ணுறாங்களே, சண்டேக்கு வெஜிடபிளான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சண்டே நமக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ் தான். வீக்கெண்ட்ஸில் பறிக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்குவோம். அப்புறம் வீக் டேஸில் காலையில் தண்ணி ஊற்றும் போது எது எதெல்லாம் பறிக்கிறோமோ அதெல்லாம் சேர்த்து வச்சு வீக் டேஸில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம். தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பறித்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் பறித்து வச்சுருக்குறோம் அவரையெல்லாம். நான் உங்களுக்கு அந்த கொடியை காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக அந்த மேலே பிங்க் கலரில் பூத்துருக்கிறது எல்லாமே வந்து அந்த அவரைங்க. யூஸ்வலாக கொடியில் காய்க்கிற அவரை தான் இந்த பிங்க் கலரில் பூக்கும். கீழே காய்க்கிறது பார்த்திங்கன்னா, செடியில் காய்க்கிறது எல்லாமே வந்து வெள்ளை கலரில் தான் பூ வரும். இந்த கொடி அவரை பார்த்திங்கன்னா நம்ம ஆடிப்பட்டத்தில் விதைச்சி இப்போ நமக்கு அறுவடைக்கு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கொடி அவரை வந்து இந்த சீசனில் மட்டும்தான் நம்ம அறுவடை எடுக்க முடியும். ஆனால் செடி அவரை பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து காய் கொடுக்கும். இந்த பந்தலில் நாங்கள் இன்னொன்று என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவக்காய் போட்டிருக்கோம். கோவக்காய் நல்ல மகசூல் இந்த தடவை தருது எங்களுக்கு. வார வாரம் நல்ல காய் வருது. நாங்கள் வார வாரம் அதை நல்லா சாப்பிட்ருக்கோம். கோவக்காவை நாங்கள் பிஞ்சிலேயே பறித்து சாப்பிட்றதுனால அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கொத்து பீர்க்கனும் நிறைய காய்க்குது. கொத்து பீர்க்கனும் பார்த்திங்கன்னா இந்த கொடியில் தான் வரும். அப்புறம் கொஞ்சம் வெண்டைகளும் வந்திருக்குது. சொல்லப்போனால் முன்னாடியெல்லாம் நான் காய்கறி சாப்பிட்டதே கிடையாது. எங்கள் மாடியில் பயிர் பண்ணி வளர்த்து அதை பறித்து வரும்போது அதை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இது நம்ம வீட்டில் இருக்கிற தட்டக்காய் செடிங்க. தட்டக்காவில் வந்து ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். ஒன்று பச்சை கலரில் வரும், இன்னொன்று வந்து சிவப்பு கலரில் வரும். ரெண்டுமே நாங்கள் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது அதோட டேஸ்ட்டு. மாடி தோட்டத்தில் நம்ம பயிர் பண்ணி நம்ம அறுவடை பண்ணி அதை எல்லாத்தையும் இப்படி அழகாக அடுக்கி வச்சு பார்க்கும்போது அதில் ஒரு தனி சந்தோஷம் வருங்க. அது வேறு எதுலேயுமே கிடைக்காது. லாஸ்ட்டாக கொத்து பீர்க்கன், இதை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா வந்து பீக்கங்காய் கூட்டு வைப்பாங்க, நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பீர்க்கங்காயும் சாப்பிட்றோம். இதை வந்து பருப்பு கூட சேர்த்து செய்வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதாரண பீக்கங்காயோட இந்த கொத்து பீர்க்கன் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. ஆனால் இது வெளியில் கிடைக்குதான்னு தெரில.
ஓகே, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support guys. See you in the next video. Bye.